இன்றைய மன்னா ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம். கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்புக் கொடுப்பார் என்றான். நேற்றைய தினத்துல பார்த்தோம், தாவீது கோலியாத்தை பார்த்து இஸ்ரவேலிலே தேவன் ஒருவர் ஒருவர் உண்டு என்பதை இந்த ஜனமெல்லாம் அறிந்து கொள்ளும் என்று சொன்னார். அதை கர்த்தர் எப்படி அறிய பண்ணினார் என்றால், கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்காக யுத்தம் பண்ணினார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் அவரே தேவன் என்பதை வெளிப்படுத்த விரும்புகிறார். எப்படி வெளிப்படுத்துவார்? உங்களுடைய யுத்தத்தை அவர் பண்ண போகிறார். அவர் ஈட்டினாலும் பட்டயத்தினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல. கர்த்தர் யுத்தம் செய்யும் போது இந்த உலக பிரகாரமான விதத்தில் அது இருக்காது. உலக பிரகாரமான ஒரு யுத்தத்தை பண்ண வேண்டும் என்றால் ஈட்டி வேண்டும், பட்டயம் வேண்டும், இல்லை என்றால் போருக்குரிய ஆயுதங்கள் வேண்டும். ஆனால் கர்த்தர் யுத்தம் பண்ணும் போது அவருக்கு எந்த ஒரு ஆயுதமும் தேவையில்லை. அவருடைய யுத்தம் செய்கிற விதமே வித்தியாசமாக இருக்கும். கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் கொடுப்பார். கர்த்தர் தம்முடைய வல்லமை வெளிப்படுத்துவார். கர்த்தரே தெய்வம் என்பதை வெளிப்படுத்துவார். அவர் யுத்தம் செய்வதை நீங்கள் அறிவீர்கள். உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை, ஜெயத்தை கர்த்தர் கொண்டு வரப்போகிறார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, யுத்தம் உங்களுடையது. நாங்கள் நிற்கிற யுத்த காலத்தை நீர் அறிந்திருக்கிறீர். நாங்கள் சந்திக்கிற அந்த ஜெயன்ஸை நீர் அறிந்திருக்கிறீர். ராட்சதர்களை நீர் அறிந்திருக்கிறீர். கர்த்தர் எங்களுக்கு வெற்றி தரப்போகிறக்காக ஸ்தோத்திரம். யுத்தம் உங்களுடையது. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைங்களுக்காக யுத்தம் செய்து ஜெயம் கொடுக்க போகிறக்காக நன்றி. கர்த்தர் ஆசீர்வதியும் வழிநடத்தும் பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.